அதிமுகவுக்கு தலைமை தாங்க சசிகலா தகுதியானவர்தான் என அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வழி அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார்.
ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய குடும்பம் வந்து அதிமுக. அதுக்கு அம்மா வந்து எங்களுக்கெல்லாம் தாயாக இருந்தாங்க. அந்த தாய் வந்து இன்றைக்கு தெய்வம் ஆயிட்டாங்க. அந்த தாய்க்கு வந்து கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலமாக வந்து அம்மா சின்னம்மா தான் வந்து அவங்களுடைய கஷ்ட நஷ்டம் அனைத்திலையும் பங்கு கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு தாய் என்ற பணியை எங்கள் சின்னம்மா வந்து எங்களுக்கு அம்மாவாக இருந்து இன்றைக்கி இந்த ஒன்றரை கோடி தொண்டர்களையும் காப்பாற்றணுங்கிறது வந்து ஒன்றரை கோடி தொண்டர்களின் உள்ளார்ந்த அன்பு. இது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் கடந்த முப்பத்தைந்து ஆண்டு காலத்தில் பல துன்பங்களையும் அனுபவித்தவர் சின்னம்மா அவர்கள். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சோதனையான காலகட்டத்தில் எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க அம்மாவை. அன்றைக்கு கூடவே இருந்து அம்மாவை கட்டி காத்து அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் வெற்றி பெற வைப்பதற்கு அம்மாவை கண்ணின் இமை போல காத்தவர் சின்னம்மா அவர்கள். ஆகவேதான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் அம்மாவை இழந்திருக்கின்றோம். அதன் பிறகு எங்கள் சின்னம்மாவை நாங்கள் அம்மாவாக ஏற்றுக்கொள்கின்றோம். அதே போலத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அதிமுகவினுடைய வரலாற்றை பார்த்தாமோ என்று சொன்னால் அம்மாவுக்கு அடுத்தது சின்னம்மா அவர்கள் தான் இன்றைக்கு தொண்டர்கள் அனைவரையும் ஒன்றரை கோடி தொண்டர்களையும் இன்றைக்கு கட்டி காத்து வருவதற்கு சரியான ஒருவர் என்று சொன்னால் அது சின்னம்மா அவர்கள் தான். ஆகவேதான் சொல்கின்றோம், ஒரு சில கருங்காலிகள் அதில் குளிர்காய பார்க்கின்றார்கள். இதை வலைதளங்கள் மூலமாக பல பொய்யான தகவல்களை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கிடைப்பது எதுவும் கிடைக்காது. இன்னும் நூறாண்டு காலத்திற்கு அம்மா அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நூறாண்டு காலம் இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த நூறாண்டு காலமும் எங்களுடைய சின்னம்மா அவர்கள் அம்மாவினுடைய வழியில அம்மாவினுடைய வடிவில இருந்து அதை கண்டிப்பாக காக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தொண்டனையும் விருப்பம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கின்ற தாய்மார்கள் அனைவருமே இன்றைக்கு அம்மா அவர்களுக்கு சின்னம்மா அவர்கள் ஆற்றிய பணிகள் என்பதை அனைவரும் அறிந்தது, தமிழக மக்கள் அனைவரும் அறிந்தது. ஆகவே அந்த வகையில் தமிழகத்தில் இருக்கின்ற பொதுவானவர்கள் கூட இன்றைக்கு சின்னம்மா அவர்கள் தான் வர வேண்டும் என்பதை விரும்புகிறார்கள். இதுதான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனுடைய கருத்து என்பதை உள்ள அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.